மகாராஜன் கத்திக்கிட்டே இருக்காரு. அவரு வாய அடைக்கணும்.
யோகா டீச்சர் கதவை தொற. யோகா டீச்சர், நீ தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க.
கத்த கூடாது, கத்தக்கூடாது, சத்தம் வெளியே கேட்க கூடாது.
நீ என்னை வெளியே விடலைன்னா நான் கத்தி கத்தி நான் ஊரை கூட்டிடுவேன் பாரு.
இந்த ரூமுக்கு டிவி வாங்கணும். எந்த நேரமும் சத்தமாவே வச்சுக்கணும். அப்பா நாளைக்கு வந்துருவாரு. அவரை ஏதாவது பண்ணணும். கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்க மனசு மாற வரைக்கும் இருங்க.
இங்க பாரு, உன்னை அடிச்சு தூக்கி பறக்க விட்டுட்டு நான் போயிட்டே இருப்பேன். மரியாதையா கதவை திறந்து விட்டுரு. இல்லைன்னு வச்சுக்கோயேன், அது எனக்கு தான் பிரச்சனையாகும். நான் உன்னை அடிச்சு போட்டுட்டு நான் போயிட்டேன்னா, உன்னை செத்துக்கித்து போயிட்டேன்னா என்னால் ஜெயிலுக்கு போக முடியாது. புரிஞ்சுதா?
என் மேல பாசம் இருக்கு, அதனால அடிக்க மாட்டீங்க.
உன் மேல பாசமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீ என்னைக்கு நீ கத்தியால குத்துனியோ அன்னைக்கே எனக்கு உன் மேல ரொம்ப சீன் போயிட்டு, ஏதோ பாவமே நான் பார்த்துக்கிட்டு இருந்தா நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. இங்க பாரு, தயவு செஞ்சு கதவை திறந்து விடு. இல்லைன்னு வச்சுக்கோயேன், கதவை அடிச்சு நொறுக்கிட்டு நான் வெளியே போயிட்டே இருப்பேன்.
உண்மைய சொன்னதுக்கு நன்றி. கை காலை கெட்ட போறேன்.
ஏய் பைத்தியமே!
கயிறு எடுத்துட்டு வாரேன்.
யோகா டீச்சர், நீ தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க. இன்னும் 4 நாள் எனக்கு கல்யாணம்.
இப்பதான் கரெக்டா இருக்கு. இப்படியே கொஞ்ச நாள் இருங்க. சாப்பாடு நான் வந்து ஊட்டுறேன். பாத்ரூம் நான் கூட்டிட்டு போறேன்.
பட்னி கிடந்து செத்தாலும் சாவனே தவிர உன் கையால நான் சாப்பாடும் சாப்பிட மாட்டேன், பாத்ரூமும் போக மாட்டேன். தயவு செஞ்சு ஓடிரு. உன் மூஞ்சி பார்த்தாலும் எனக்கு அப்படியே அடிச்சு கொல்லணும் போல வருது, ஓடிரு.
என்னை கொண்டாட பிறந்தவனே, இதயம் ரெண்டாக பிளந்தவனே, ஓசை இல்லாமல் உடைந்தவனே, உயிரை கண் கொண்டு கடைந்தவனே, உன்னை கண்டதில் இந்த மனை நேசிச்சேன். காலம் யாவும் காதல் கொள்ள வாராயோ மகாராஜா, ஈ மகாராஜா.
ஏய் பைத்தியமே, காதல் பைத்தியம், உனக்கு பைத்தியம் முத்தி போயிட்டு ஓடிரு.
வேலைக்கு வேலைக்கு போகணும், நேரம் ரொம்ப ஆயிடுச்சு.
யோகா டீச்சர், விடுவியா மாட்டியா?
உசுர விட்டாலும் விடுவே, உன்னை விட மாட்டேன். ஆ.
இரு, கூடிய சீக்கிரம் ஒரு மெண்டல் ஆஸ்பத்திரியில சேர்த்து விடுதேன். கடவுளே, கல்யாண நேரத்துல இப்படி பண்ணிச்சுன்னா என்னை என்ன நினைப்பாங்க? கல்யாணம் பிடிக்காம மாப்பிள்ளை ஓடிட்டான்னு நீ தப்பாலாம் நினைப்பாங்க. ஐயோ, நான் என்ன செய்யறது? ஏன் எனக்கு இப்படி ஒரு சோதனை? இந்த பைத்தியக்காரிட்ட போய் மாட்டிக்கிட்டேனே, எப்படி நான் இப்ப வெளியே தப்பிச்சு போப் போறேன்னு தெரியலையே.
ஏங்க?
ஆ வா மது. ஐயோ, நீங்க உன்னை காலேஜ்ல இருந்து கூப்பிட மறந்துட்டேனே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, 10 நிமிஷம் பார்த்தேன். அதுக்கப்புறம் நானே ஷேர் ஆட்டோவில் வந்துட்டேன். என்னாச்சு, இங்கே தனியாக உட்காந்துருக்கீங்க?
இல்ல, அண்ணன் காலையில இருந்து வீட்டுக்கு வரலன்னு அம்மா சொல்லிட்டு இருந்தாவோ. அதான் என்னன்னு தெரியல, எங்க போனா என்கிட்ட எதுவுமே சொல்லாம இப்படி போக மாட்டா. ஃபோன் வேற ஆஃப் ஆகிருக்கு. அதான் என்னன்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
நாலு நாளாக கல்யாணத்தை வச்சுட்டு பெரியத்த எங்கே போனாவோ?
இல்ல, எனக்கு என்ன பயம்னா, முந்தி இப்படித்தான் அந்த சுந்தரி புருஷனை காப்பாத்துறதுக்காக வெளிநாட்டுக்கு ஓடிட்டான். அதே மாதிரி வேற என்ன விஷயம் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல. அதான் ஒரே யோசனையா இருக்கு.
ஐயோ ஆமாங்க, பெரியத்தானுக்கு திடீர் திடீர்னு கிறுக்கு பிடிச்சி இந்த மாதிரி ஏதாட்டும் பண்ணிட்டு கிடப்பாரு. ஐயையோ, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போமா?
ச்சே ச்சே, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இருக்காது. காலையில போனவன் சாயந்தரம் வரைக்கும் இன்னும் வரல, அவ்வளவுதானே. சரி பார்த்துக்கிடுவோம்.
ஆ சரிங்க. முட்டை குடிங்க தாத்தா, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ராத்திரி தூங்கும் போது முட்டையை குடிச்சிட்டு சாவறதுக்கா? தூரம் எடுத்துட்டு போ, போய் தோசை சுட்டு போ.
ஏம்மா, அண்ணன் இன்னும் வரலையா?
ஆமால, காலையில இருந்த ஆளையே காணோம். யோகா டீச்சர் வீட்டில் ஏதோ கதவு சரியில்லைன்னு கூப்பிட்டு போனா அப்புறம் வரவே இல்லை. என் யோகா டீச்சர் உன்ட்ட என்ன சொல்லிட்டு போனாட்டி? உங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போனியா, இல்லைன்னா வழியிலே ஓடிட்டானா?
வீட்டுக்கு போனது உண்மைதான், கதவையும் காட்டுனது உண்மைதான். கதவை சரி பண்ண முடியல, அதனால அவரு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது.
ஏய், உண்மையை சொல்லு. அண்ணன் எங்க போனாரு? உனக்கு தெரியாம இருக்காது. உண்மையை சொல்லு. ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணியிருக்கியா? சொல்லு யோகா டீச்சர், திருட்டு மொழி முழிக்க.
ஏ சும்மா இருப்பா, அவளே ஒரு வாயில்லாத போச்சு, அவட்ட போய் கேட்டுட்டு இருக்க. ஆ தேடுற வழியை பார்ப்போம். எங்கேயாவது எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது பார்க்க போயிருப்பான், வந்துருவான், ராத்திரிக்குள்ள வந்துருவான்.
ராத்திரிக்குள்ள வரலன்னா காலையில போலீஸ்ல தான் கம்ப்ளைண்ட் பண்ணணுமா? யோகா டீச்சரை தான் முதல்ல விசாரிப்பாங்க. ஏன்னா அவ தானே கடைசியா பார்த்திருக்கா, அவ தானே கடைசியா கூட்டு போயிருக்கா.
சரி சும்மா இரு, நீ அவளை அவளை இழுத்து விடாத, அவளே பாவம் ரொம்ப நொந்து போயிருக்கா. நீ இப்போ முட்டையை கொண்டு ஃப்ரிட்ஜில் அடுக்கி வை. ஆரியா பெருசாக்காத, இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, எங்கேயாவது போயிருப்பான். நீ போய் அடுத்து ஆக வேண்டிய செலவுகளெல்லாம் பாரு. இப்போ மண்டபத்துக்கு அவங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்களாம், நம்மளும் பாதி சாப்பாடு செலவு ஏற்றுக்கிறோன்னு இருக்கோம். அதனால சமையல்காரரை போய் போய் பாரு. வீட்டுக்கு வெளியே வாழை மரம் கட்டி விடு, அப்புறம் சீரியல் பல்பு போடு, லைட்டை போடு, ஸ்பீக்கர் செட்டை எடுத்து வை, பாட்டை போட்டு கொளுத்துங்க. வீடு நல்லா அமர்க்கலமாக இருக்கணும், சும்மா எப்பவும் சொங்கி மாதிரி இருக்கக்கூடாது.
ஆ சரிம்மா.
மது, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. நைட்டு ஒரு 9 மணிக்கெல்லாம் வந்துடுவேன், சரியா? நீ சாப்பிட்டு வேணா படுத்துரு. உனக்கு காலையில காலேஜ் இருக்குல்ல?
ஆமாங்க, எங்க நம்ம என்னைக்கு சேர்ந்து சாப்பிடாம இருந்திருக்கோம்? எல்லா நாளும் சேர்ந்து தானே சாப்பிடுவோம். நீங்க வர்ற வரைக்கும் காத்துட்டு இருப்பேன்.
அப்ப 10-15 நாள் கோவப்பட்டு அம்மா வீட்டை போய் கிடப்பிய, அப்ப எப்படி சேர்ந்து சாப்பிடுவியோ? அப்ப தனியாக தானே தும்ப.
அது வேற, இது வேற. நல்லா இருக்கும்போது சேர்ந்து தான் சாப்பிட முடியும். சண்டையில இருக்கும்போது யாராவது கூப்பிடுவாங்களா? அது வேறு, இது வேறு.
ஆமா, அது வேறு இது வேறு, நன்னாரி வேறு வெட்டி வேறுப்பா.
சரி, நான் போயிட்டாருனே.
அத்தை, நேரா கல்யாணம் தானா? அதுக்கு நடுவுல மெஹந்தி ஃபங்க்ஷன் அது இதுன்னு நிறைய உண்டு, அதெல்லாம் இல்லையா?
நம்ம இதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. நமக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சு அடுத்து கல்யாணம் தான். ஆமா, மேகந்தி கொகந்திட்டுப்பா.
<laughs> சரி அத்தை. கீதா, உனக்கு இன்னும் மண்டை சரியாலையாட்டி?
ஆமாக்கா, வலி இல்லை, ஆனா வீக்கம் மட்டும் அப்படியே இருக்கு.
நேத்தே உருண்டை மண்டை டாக்டர் போச்சு நம்மள, நீ போலையாக்கும்.
அவர்கிட்ட போய் காட்டினா மண்டையை போட்டு பிசுக்கி நசுக்கி 1000 ரூபாயை பிடிங்கிருவாரு. அதில் தன்னால் வச்சுட்டுன்னு விட்டுட்டேன்.
வச்சுட்டே இருக்காதுங்க, வேற ஏதாட்டும் ஆயிரப்போகுது.
வேறெல்லாம் ஒன்றும் ஆகாதட்டி, பையன் கட்டிட்டு இருக்காத.
பார்க்க ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கலாட்டி. நீ பாட்டுக்கு அலையுத, தலையில ஒரு துண்டை கிண்ட போட்டா என்ன?
நல்ல கதையா இருக்க. ஏன் மண்டை ஏன் கட்டி நான் பாட்டுக்கு அலைவேன். துண்டு படணும் மாமா, துண்டு போங்களாம் தூரம். துண்டு போட்டு அதை அமைக்கி வலிக்கணும். ஆனால் வலி வந்து சாகணும், அதான உங்க ஆசை.
ஏட்டி லூஸ் மாதிரி பேசாதட்டி. அசிங்கமா புடைச்சிட்டு இருந்துக்கல, அதை சொன்னம்மா. முடிய வச்சு ஒரு பஃப் கணக்கா வச்சா என்ன?
ஏன் மறைக்கணும், ஏன் மறைக்கணும்? எனக்கு வந்த கட்டியை நான் பாட்டுக்கு காமிச்சிட்டு எதுக்கு மறைக்கணும்க்கா? வெக்கப்பட என்ன இருக்குக்கா? ஆ, இப்படியே வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு தான் பொம்பளை இப்படி உள்ள போயிட்டு இருக்கோம் தெரியுமா?
ஏச்சி லூஸ் பிடிச்சவள லூஸ் மாதிரி பேசிட்டு நடக்காமா இவ. என்ன ஜோடி புறாக்கள் எங்க கிளம்பியாச்சு ஜோடியா?
ஜோடியெல்லாம் போல, நீங்களும் இப்ப வாரீங்க.
எங்கக்கா எங்களை கூப்பிடுதியோ?
மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு மண்டபத்தை பார்க்க போறோம். நீங்களும் கொஞ்சம் வந்து பாத்துருங்க டி.
இப்ப மாக்கா ஐயா நல்ல துணி கூட உடுத்தாம இருக்கோமே, இப்படியே கூப்பிடுதியல.
நீங்கள் என்னைக்கு வேற துணி போட்டிருக்கீங்கோமா? எப்பவும் இதே துணி தானே. வாங்க போகலாம்.
எதுல போக போறோம்?
நம்ம பைக் இருக்குமா, எல்லாரும் முதல்ல உட்காந்து போயிடலாம்.
ஒத்த பைக்லயா? ஒத்த பைக்ல இவ்வளவு பேரும் போக முடியாது மேனேஜர் ஐயா. நாங்க ஆட்டோல வாரோம்.
மண்டபம் ரொம்ப பக்கத்துலேயே தாம்மா இருக்கும். வாங்கி பைக்லேயே அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம்.
சும்மா போவோங்க்கா, ஜாலியாக தான் இருக்கும்.
மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காத. இத்தனை பேர் இப்படி ஒரு பைக்ல போக முடியும்? அவர் என்ன இப்படி பேசிட்டு இருக்காரு திடீர்னு?
அதெல்லாம் போகலாங்க்கா, நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க? ஒரு பைக்கில் 5 பேர்லாம் அழகாக போகலாம். நீங்கள் வாங்கக்கா.
டேபிக்கு போலீஸ் பிடிச்சானா பையனை போட்டு கொன்றுவாரு பாத்துக்க.
நம்ம தெருவுலோட்டி தான் போக போகிறோம், மெயின் ரோட்டில் போக போகிறது கிடையாது. வாங்க போயிடுவோம், நல்லா தான் இருக்கும். தனியாக ஆட்டோவில் போனால் ஆட்டோ காசு நம்ம தான் கொடுக்கணும். உங்கள்கிட்டையும் துட்டு இருக்காது, என்கிட்டயும் துட்டு இருக்காது. நம்மளே ஒரு வக்கத்தை ஆட்களோ. ஆ.
என்னமோ சொல்லுதப்போ.
ஆ, போய் பைக் எடுத்துட்டு வாங்க.
பைக்ல எல்லாரும் சேர்ந்து போயிரும்.
ஆ ஏறிக்கோங்கம்மா.
ஏட்டி நானும் நெட்ட வெளியும் அந்த இடுக்குக்குள்ள உட்காந்துக்கிறோம். பங்கஜம் நீ பின்னாடி உட்காந்துக்கோ, கீதாவும் பின்னாடி உட்காரட்டும்.
ஏக்கா இப்படி இடிச்சிட்டு போகணுமா? ஆட்டோ பைசானாலும் நான் கொடுத்துறது எனக்கா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஏட்டி லூசு, நம்மளாம் ஒரே குடும்பம், வெக்கப்பட ஒண்ணும் இல்லை. வந்து யாரு?
போகலாம் போகலாம், ரைட் ரைட். போட்டு போட்டு வண்டி வேகமாக போட்டோம், வேகமாக போட்டோம்.
எந்த மண்டபக்கா பாத்திருக்கியோ?
மண்டபம் பேரும் சுமங்கலி மாளிகை.
ஏப்பா பேர்லயே மாளிகைன்லாம் இருக்கு, வாடகை அதிகமா இருக்குமோ?
ஆமாம்மா, வாடகை ஜாஸ்தி தான். சரோமா, பணம் பத்திரம் நிம்மல் கையிலே பேக் இருக்கும்.
அந்த இருக்கு இருக்கு, பயப்படாதியோ.
இது என்ன என் பொண்டாட்டி மாதிரி தெரியுது. இது யாரோட வண்டியில இப்படி மலர்ந்துட்டு போறா? அட கிறுக்கு சிறுக்கி கீழே விழுந்தானா பூசணிக்காய் மாதிரி வெடிச்சிருவாள. அட பைத்தியமே, ஏமா ஒரு வண்டியில 5 பேர் போறாவோ? அவ்வளவு மெண்டல் பிடிச்சால இதுவோ. ஏட்டி பங்கஜம்,
யாரோ கூப்பிடுதாவளே, திரும்ப முடியல. ஆமா திரும்பினா விழுந்துருவேன்.
ஏ கிறுக்கு இப்படி அலையுதுவளம்மா. சை மேனேஜர்னு எவ்வளோ நேரம் இப்படியே காலை ஒடுக்கி வைக்கிறது? காலை வலிக்கு. சீக்கிரம் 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 வேகமாக போங்க.
ஆமா எனக்கு குறுக்கு ஒடிஞ்சிரும் போல தெரியுது. ஆமா ஒரு ஆட்டோவே பிடிச்சிருப்பேன்.
தோ வந்துருச்சுமா, ஒரு 2 மினிட்ஸ் தான்.
நல்ல மழை வர்ற கணக்கா மேகம் இருண்டுகிட்டு வருது. துணியை வேற முட்டை மடியில காய போட்டேன், நனைஞ்சிட்டுனா அம்பிட்டு வீணா போயிரும். நேரத்தொட்டி வீட்டுக்கு வேற போகணும், சாப்பிட வேற வந்து மனுஷன் வருவாரு.
புலம்பிட்டே இருக்காத பங்கு சக்கா, ஜாலியா இருப்போம், சும்மா சந்தோஷமா இருப்போம், பேசாம இரு.
இப்போ மட்டும் மழை பெஞ்சதோ சும்மா சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
இவ ஒருத்திமா நம்ம எதுச்சாலும் ஏட்டிக்கு போட்டி பேசுவா. நான் மழை வரக்கூடாது துணி நனைஞ்சிருங்க, இவன் மழை வரணுங்க. கீதா மழை வந்தா உன் மண்டை நனைஞ்சிரும், பாத்துக்கிட்டு கட்டி கரைஞ்சிரும்.
எம்மா என் மண்டையில கட்டி வேற பெருசாயிருமே, மழை வரக்கூடாது மழை வரக்கூடாது.
இறங்கிக்கோங்கம்மா, நான் வண்டி விட்டு வந்துடுறேன்.
ஏப்பா ஒரு வழியா வந்துருச்சுப்பா.
ஏ நான் மட்டும் பைக் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு வருவேனே.
இவ ஒரு பைத்தியக்காரி.
அது சூதுவாதம் இல்லாத பிள்ளை. ஏம்மா மண்டபம் எத்தான் பெருசுக்கு இருக்கு, வாடகை நிறைய போட்டு தீட்டுவானட்டி, சின்னதா பிடிங்கன்னா கேட்கவே மாட்டேக்காரம்மா. சரி ஒரே பொண்ணுன்னு அவர் ஆசையா பண்றாரு, ஒரு வாட்டி எனக்கு கல்யாணம் பண்ணுவோம், பேசாம ஏறி வாழ்க்கையில ஒரு முறை செலவு பண்ணிட்டு போட்ட விடு. அதுக்குன்னு பணத்தை தனியா இறைக்க முடியுமாட்டி?
வாங்கேன்மா, உள்ளே போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடலாம்.
கீதாக்கா ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு அட்வான்ஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எப்படியாவது சாப்பிட்டு வந்துருவோன்னே.
ஆ சரிட்டி சரிட்டி, நல்லா இருக்கும். பெரிய மண்டபம் பத்தியா சாப்பாடு சூப்பரா இருக்கும்.
ஆமாம், இவங்கெல்லாம் அங்கங்கன்னு அலைவாவோ. நம்ம நைஸாக பாத்ரூம் வருதுன்னு எதையாவது சொல்லி போய் சாப்பாட்டு இடத்துல போய் நுழைஞ்சிடணும்னாக்கா.
ஓகே டி தங்கப்பிள்ள.
ஓனர் இங்கே தான் வாரேன்னு சொன்னாரோ, நம்மள அட்வான்ஸ் கொடுத்துட்டு மண்டபம் சுற்றி பார்ப்போம்.
ஆ சரிங்க.